Hello friends, welcome to my channel. என்னோட சேனல் பார்க்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஓட்டு போடுற நாள் வந்து நான் என்னென்ன பண்ணேன்றதை ஒரு காலையில் நான் என்னென்ன பண்ணுற வீடியோ தாங்க போட்டிருக்கேன். நான் வந்து போன தாட்டி வந்து ஓட்டு போடவே இல்லைங்க. சாயங்காலமாக போய்க்கலான்னு சொல்லிட்டு போடவே இல்லை. அதனால் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இந்த தாட்டி எப்படியாவது காலைல சீக்கிரமாக போய் ஓட்டு போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு நம்மளோட உரிமையை நம்மளால் நிறைவேற்ற முடியலையேன்ட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு போன தாட்டி ஓட்டு போடாதது. அதனால் இன்றைக்கி காலைல சீக்கிரமாக ரெடியாகி நான் ஓட்டு போட போயிட்டேங்க. நம்ம எது எதுக்கும் சீக்கிரமாக ரெடி ஆகுறோம். இந்த வந்து நம்மளோட உரிமை இது, இதை வந்து நம்ம விடவே கூடாது. அதனால் நானே எனக்குள்ளே நான் உற்சாகப்படுத்திக்கிட்டு சீக்கிரமாக வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சி வாசல்லாம் கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டு இருக்கேங்க. இது வந்து என்னோடய மல்லிகைப்பூ செடி. இது வந்து நான் வந்து இந்த பூவை தான் பறித்து பறித்து சாமிக்கு போட்டு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரமாக நான் சாமி கும்பிட்டுருக்கிறேன் டெய்லியுமே. முதல்லாம் நான் வந்து எப்பயாவது தான் சாமி கும்பிடுவேன். இப்போ வந்து எனக்கு வந்து டெய்லியும் சாமி கும்பிடணுன்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சு. நம்மளால் டெய்லியும் கற்பூரம் காட்ட முடியலனா கூட ரெண்டு ஊதுபத்தி ஒரு விளக்கு திரி போட்டு நம்ம விளக்கு ஏற்றி சாமி கும்பிடணுங்க. அதே மாதிரி ஒரு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றோன்னா இன்னொரு மண் விளக்கு பக்கத்தில் வச்சு ஏற்றி சாமி கும்பிடணுன்னு ஸோ நான் பார்த்துருந்தேன் வீடியோவில். அதே மாதிரி ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஒரு விளக்கு தான் நான் வச்சு ஏற்றிக்கிட்டு இருந்தேன். இனிமேல் மண் விளக்கும் வச்சு ஏற்றலான் இருக்கேன். எனக்கு வந்து சாமி கும்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக நல்லா இருக்குது. ஒரு பாசிட்டிவ் வீட்டுக்குள்ளே நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நம்மளுக்கும் நல்லது நடக்கும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து செவ்வாய்க்கிழமை கிடச்ச பூவு. இந்த பூவு சாமிக்கு அன்னைக்கு சாயங்காலம் நான் வச்சு சாமி கும்பிட்டேன். படிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, படிச்சிட்டு இருந்தப்பையும் சரி, மேரேஜுக்கு அப்புறமும் சரி நான் விரதம் இருப்பேங்க. அதே மாதிரியே ஒரு ரெண்டு வாரம் கழிச்சுட்டு விரதம் இருக்கலான் இருக்கேன். வெள்ளிக்கிழமை ஆனால் விரதம் இருக்கலான் இருக்கேன். சாமியெல்லாம் கும்பிட்டு பூஜையெல்லாம் போட்டு மதியானமாக தான் நான் சாப்பிடுவேன். அதை ஃபாலோ பண்ணலான் இருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஓட்டு போட வந்துட்டோம். ஓட்டு போடுறதுக்கு எங்கே இடம்னு பார்த்து தேடி கண்டுபிடிச்சி நான் ஃபஸ்ட்டு மொதல் ஆளாக நான் போட்டுட்டேங்க. மொதல் ஆளானா எனக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிருந்தேன். எங்கள் ரெண்டு பேர்த்தில் நான் மொதல் ஆளாக போட்டேன். எட்டே காலுக்கெலாம் நான் போட்டுட்டு நான் வெளியே வந்துட்டேங்க. போனோடனே கூட்டமே இல்லை. அவர் தான் லைனில் நின்றுட்டு இருந்தார். அது வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் போட்டிருந்த ஓட்டு போடுறதுக்கான அடையாளத்தையும் பாருங்கள் ரெண்டு பேரும் காமிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு டிஃபன் கடைக்கு போய் டிஃபன் வாங்க போனோம். பசங்களுக்கு மாவு இருக்குது, குழம்பு இருக்குது, அதனால் எனக்கு மட்டும் வாங்கியாச்சு. அவருக்கு வேணான்ட்டாங்க. கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பூரி வேணான்னு சொல்லிட்டேன். அப்புறமா எல்லாம் வாங்குறத பார்த்துட்டு எனக்கு ஆசை வந்துடுச்சு, ஒரு செட்டு பூரி ரெண்டு இட்லி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. அப்புறம் என்னோடய மனசில் இருக்கிறத எங்கள் வீட்டுக்காரர் புரிஞ்சு அவராகவே புரிஞ்சுட்டு நிறையா டைம் அதை செயல்படுத்தியிருக்கிறாருங்க. அதே அதே மாதிரி தான் அவராகவே போய் ஒரு செட்டு பூரி ரெண்டு இட்லின்னு சொல்லி எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஆயில் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா ஜீரக தண்ணியோ வரக்கொத்தமல்லி கஸ் காப்பியோ வச்சு குடிக்கணும். அதே மாதிரி நான் ஏற்கனவே வறுத்து பொடி பண்ண வரக்கொத்தமல்லி காப்பி வச்சு குடிச்சிட்டேன். இது வந்து திங்கக்கிழமை கல்யாணத்துக்கு போனது. இந்த சாரீ தான் நான் சொல்லியிருந்தேன். ப்ளவுஸ் தைக்கல, நான் தைச்சேன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா சூப்பரான சாப்பாடுங்க. இந்த சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். Okay, bye, thank you.